ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா சுடிதாரோட நெக் டிசைன். நெக் டிசைன் எந்த மாதிரி நெக் டிசைன்னா சாதா தான். சாதால எந்த டிசைன் எதுவும் எதுவும் இல்லாமல் சும்மா சிம்பிளாக போகும் வச்சு எப்படி போகிறோமோ அந்த மாதிரி ஈஸியான மெத்தடில் போட்டிருக்காது. நீங்களும் எப்படின்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்குள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து லைனிங் சுடிதாரை வச்சு எப்படி முன்பக்கம் சாதா இந்த மாதிரி சாதா நெக் வந்து எதுவும் பேட்டர்ன் கொடுக்காம இந்த மாதிரி சாதா எப்படி வச்சு நெக் டிசைன் போகிற மாதிரி போட்டு வச்சுருக்கேன். இப்போ அது எப்படி போட்டு பாருங்கள். இது லைனிங்கு, டாப்ஸ். இது அது எப்படின்னு பாருங்கள். லைனிங்கை வச்சு நம்ம அந்த மாதிரி இது பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லைனிங்கை வச்சு வேணால் அந்த நம்ம என்ன செய்ய போகிறோம் அந்த அளவுக்கு கொடுத்துக்கலாங்க. அந்த லைனிங் ஓரத்தில் நம்ம அடிச்சுக்கிறணும். ஓரத்துலேயே அந்த லைனிங் ஓரத்துலேயே பிடிச்சா கொண்டு வந்துடலாம். இப்போ வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் அடிச்சுக்கலாம். அதை சுற்றி இதை கடிச்சாப்புல மேலே போட்டுக்கலாம். லைனிங்கை சுற்றி பூரா கம்ப்ளீட்டாக தறி போட்டுக்கணும். நல்லா ஓரத்துலேயே ஓரத்துலேயே போட்டுக்கலாம். இப்போ அதே மாதிரி இன்னொரு சைடு சுற்றி போட்டுக்கலாம். அதில் அந்த லைனிங் எடுத்தாப்போ நம்ம இந்த இதே போட்டுக்கலாம். இப்போ வந்து அந்த முண்டா சைடு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். அதில் லைனிங் அளவே கட் பண்ணிக்கலாம். லைனிங் அளவுக்கு சரி, அந்த தேவையில்லாத பீஸுக்கு அப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். சுத்தா கம்ப்ளீட்டாக அடித்தாச்சு. இப்போ வந்து இந்த தையல் போட்ட அளவில் நம்ம வந்து அப்படியே ஃபோம் வச்சு நம்ம அடிச்சு திருப்பிக்கலாம். இப்போ அந்த தையல் தையல் போட்டதுலேயே நம்ம அப்படியே போட்டு அடிச்சுக்கலாம். இல்லை ஓரத்துலேயே அந்த எப்படி தையல் போட்டிருக்கோம் அதே அளவு நம்ம ஓரத்துலேயே கொண்டாந்துக்கலாம். இப்போ தையலை லைட்டாக சிறுசாக எடுத்து கம்மி பண்ணிக்கலாம். அப்போ தான் கரெக்டாக வரல.
இப்போ வந்து கரெக்டாக அது மேலே போட்டாச்சு. இப்போ அடுத்து வந்து லைனிங்கை கீழே ஃபோம் வச்சு இது வச்சுருக்கு. இப்போ வந்து லைனிங் அது மேலே வச்சு நம்ம இது பண்ணிக்கலாம். அது கரெக்டாக அந்த அளவுக்கு வருதான்னு பார்த்துக்கிறோம். கரெக்டாக சென்ட்ரு பண்ணி கரெக்டாக இப்போ அந்த தையலுக்கு நேரே அப்படியே அதை கொண்டாந்துக்கலாம். ஓரத்துலேயே அந்த எப்படி அடிச்சோமோ அதே மாதிரி ஓரத்துலேயே கொண்டாந்துக்கலாம். இப்போ வந்து அடித்தாச்சு. இப்போ அதே மாதிரி பின்பக்கம் லைனிங்கில் அந்த இதில் த கரெக்டாக அந்த இதில் தையல் வந்துருக்கு. இப்போ நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம லைட்டாக ஃபோமை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்து வந்து கழுத்தை நெக் டிசைன் நெக்கை வந்து அப்படியே லைட்டாக ஒரு காலஞ்சி விட்டு லைட்டாக ஒரு புள்ளி விட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த பாயிண்ட் நேரம் பாயிண்ட் லைட்டாக லைட்டாக கட் பண்ணிக்கிடுவோம். அதாவது இந்த பெண்டுக்கு நேரம் லைட்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த லைனிங் அளவுக்கு அப்படியே நம்ம வெளியே உள்ள முழு பக்கம் மடிச்சுக்கலாம். இப்போ அதில் திருப்பி விட்டுக்கிட்டு இப்போ வந்து அது மேலே கடிச்சாப்புல தாக்க போட்டுக்கலாம்.
ஒட்டுனாப்பில் போட்டுக்கலாம். வந்து பத்து நாள் வெளியில் கடிச்சாப்பில் போட்டாச்சு. இப்போ அடுத்து வந்து லைனிங்கை நம்ம க இந்த போகும் அளவுக்கு நான் இந்த லைனிங்கை பூரா நம்ம கட் பண்ணிக்கலாம். ஒரு கால் இன்ச்சு விட்டு கட் பண்ணிக்கலாம். லைட்டாக அங்கங்கே லைட்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ அதான் லைட்டாக அப்படி போகும் அளவுக்கு மறுபடியும் வெளியில் மடிச்சுக்கலாம். உள் பக்கம் மடித்து வந்து கம்ப்ளீட்டாக போகும்போது தெரியாத அளவுக்கு மடிச்சாச்சு. இப்போ இதில் என்ன பண்ணால் அப்படியே மேலே ஒரு அமுக்கடியாக போட்டுக்கலாம். கடிச்சா ஒரு பாந்தாப்பில் இந்த இதுலேயும் நடுக்கால் அந்த மாதிரி போட்டுக்கலாம். ஒரு தையலை அந்த மூணு தையல் போட்டுக்கலாம். அதை இப்படி அப்படியே அந்த இன்னொரு இன்னொரு தையல்.
இப்போ வந்து சாதாரண நெக் டிசைன் ரெடி ஆயிடுச்சு. இதில் இது வந்து எது ரொம்ப இது இல்லாமல் இதெல்லாம் ஒரு சிம்பிளானது, ஃபோம் வச்சு அடிக்கிறது.